அனைவருக்கும் வணக்கம். இவங்களை பத்தி நான் ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரெண்டு பேருக்குமே கண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் தங்கியிருக்க ஏரியாவில இருந்து பக்கத்துல வெளியில போறப்போ ஒரு ஏரியாவில வந்து இவங்க அடிக்கடி என் கண்ணில் பட்டாங்க. ரெண்டு பேருக்குமே கண்ணு தெரியாது, அங்கங்க அலைஞ்சிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறப்போ நான் பார்த்தேன். பார்த்துட்டு மனசு கேட்காம போயிட்டு ஏன் ரெண்டு பேருக்குமே கண்ணு தெரியாதா அப்படின்னு கேட்டுட்டு, ஆமாங்க எங்க ரெண்டு பேருக்குமே கண்ணு தெரியாது, நாங்க ரெண்டு பேரும் வேற வேற ஏரியா, ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சு ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா அப்படின்னு கேட்டப்போ அவங்க வந்து எங்களுக்கு வாழறதே கஷ்டமா இருக்கு, ரெண்டு பேருக்குமே கண்ணு தெரியாம எப்படி வாழ முடியும், நாங்க இருக்கிற வீட்டுக்கு கூட எங்களால வாடகை கொடுக்க முடியல, வீட்டை காலி பண்ண சொல்றாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்களுடைய கஷ்டத்தை சொன்னாங்க. ஸோ நான் என்னால முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செஞ்சுட்டு நம்ம சேனல்ல வந்து ஒரு ஷார்ட்ஸா எடுத்து போட்டேன். இதை மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரெண்டு பேருமே பார்வை இல்லாம இருக்காங்க, உங்களால முடிஞ்சா ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்து போட்டேன். பட் நான் எதிர்பார்த்ததை விட நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணீங்க. நிறைய பேர் அவங்களுக்கு வந்து மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்தீங்க, நிறைய பேர் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்க, நிறைய பேர் நேர்ல வந்து இவங்க இருக்கிறது அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அப்படிங்கிற டவுன்ல இருக்காங்க. பட் வந்து ஈரோடு பக்கத்துல இருந்துலாம் நிறைய பேர் வந்து நேர்ல வந்து அவங்கள பார்த்து அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு போனீங்க, பணம் கொடுத்துட்டு போனீங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி நாம ஒருத்தவங்களை வீடியோ எடுத்து போட போக அவங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட் கிடைக்குது அப்படின்னு சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க கூட ஒரு நல்ல டச்சும் இருந்தது. அடிக்கடி நானும் அவங்கள வீட்டுல போய் பாக்குறது, அவங்களும் ஃபோன் பண்ணி தம்பி எப்படி இருக்கீங்க அப்படின்னு பேசுற அளவுக்கு ரொம்ப நெருக்கமா ஒரு 5-6 மாசமா அவங்க கூட அந்த பழக்கம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருந்தது. பட் இந்த நேரத்துல ஏற்கனவே அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கணவர் மனைவி ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியலன்னா அந்த வாழ்க்கை, அந்த வீடு, அந்த சூழ்நிலையை நினைச்சு பாருங்க எவ்வளவு கடினமா இருக்கும்னு. அதை விட ஒரு கடினமான சூழ்நிலை அப்படிங்கிறது இப்போ அவங்க லைஃப்ல வந்திருக்கு. அவங்க ரெண்டு பேருமே சென்னைக்கு போயிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்த கிறிஸ்டின் மிஷினரியில இருந்து அவங்களுக்கு வந்து மாசம் மாசம் அந்த அரிசி கொடுக்கறது, 1000 ரூபாய் பணம் கொடுக்கறது, இல்ல ஏதாவது கள்ள மிட்டாய் ஏதாவது மிட்டாய் கொடுத்து நீங்க வித்து பொழைச்சிக்கிங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது நடக்கும். நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன் இந்த மாதிரி சென்னைக்கு போயிட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக இவங்க ரெண்டு பேருமே சென்னைக்கு போயிருக்காங்க. போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வரப்போ அங்கிருந்து எங்கேயோ லோக்கல் ட்ரெயின் மாறி இருக்காங்க. திரும்ப அரியலூர் மாவட்டம் இந்த ஆண்டிமடம் இங்க வர்றதுக்காக அங்கிருந்து லோக்கல் ட்ரெயின் எதுக்கோ மாறி இருக்காங்க. அப்போ லோக்கல் ட்ரெயின் ஏறுறப்போ அந்த நபர் வந்து பார்வை தெரியாத அந்த கணவர் வந்து ட்ரெயின்ல ஏறிட்டாரு. பட் இந்த மனைவி ஏற கொஞ்சம் லேட் ஆனதுனால ட்ரெயின் வந்து மூவ் ஆயிடுச்சு. யோசிக்கவே முடியல, அந்த போட்டோவை நம்மளால பார்க்கவே முடியல, அவ்வளவு கொடூரமா இருக்கு. அங்கேயே ட்ரெயின்ல அந்த பாதி உடம்பு அந்த பிளாட்ஃபார்முக்கும் ட்ரெயினுக்கும் இடையில மாட்டி ரொம்ப தூரம் இழுத்துட்டு போய் அதுக்கப்புறம் ட்ரெயின் நின்று அவங்க வந்து மருத்துவமனைக்கு கிட்டத்தட்ட ஒரு குப்பை மாதிரி தான் அள்ளிட்டு போனாங்க. ஏன்னா உடல் ஃபுல்லா அவ்வளவு காயம், காலு பிச்சிட்டு நிக்குது, அப்படிலாம் மோசமா இருந்தது. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கதான் அவங்களுக்கு அந்த மருத்துவ உதவி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுட்டு இருந்தது. பட் அந்த நேரத்துல தான் ஃபோன் பண்ணாங்க, இதை மாதிரி நாங்கள் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில இருந்து எங்களுக்கு இங்க யாரையுமே தெரியல, என்னாலையும் போய் பார்க்க முடியல. நான் அரியலூர் மாவட்டத்துல இருக்கேன், சென்னை அங்க இருக்கு. நான் என்னால போக முடியாத சூழல்ல இருந்துட்டு இருந்தேன். அவங்க எங்களால இங்க ஒண்ணுமே பண்ண முடியல, யாரும் வந்து பார்க்க கூட ஆளு கிடையாது. எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாமே அரியலூர் டிஸ்ட்ரிக்ட், இந்த ஆண்டிமடம், இதை ஒட்டி தான் இருக்காங்க. அவங்களும் பார்வை தெரியாதவங்க தான். இங்க சென்னைக்கு வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையில எல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை எப்படியாவது அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு இதுக்கு மருத்துவமனைக்கு மாத்த முடியுமா தம்பி, ஏதாவது உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த நபர் தான், அந்த கணவர் தான் பேசினாரு. அந்த அக்காவால பேசவே முடியல. அந்த இமேஜை பாருங்க, நான் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நபர்கிட்ட பேசி அவங்களுக்கு வந்து ஒரு உதவி அப்படிங்கிறது கிடைச்சி, இப்போ வந்து இதெல்லாம் நடந்தது ஒரு வாரத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து அவங்க அரியலூர் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில தான் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத எடுத்துட்டு இருக்காங்க. என்ன கொடுமை அப்படின்னா, இங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த அக்கா கொஞ்சம் நிதானம் வந்ததுக்கு அப்புறம் நான் பேசினேன். அவங்கள்ட்ட பேசவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு தெரியும் அந்த அக்காவோட கேரக்டர் என்ன அப்படின்னு. ஆல்ரெடி அவங்க எவ்வளவு சாஃப்டா இருப்பாங்க, ஒரு விஷயம்னா தாங்க மாட்டாங்க அப்படின்னு ஆல்ரெடி பழகுனதுனால எனக்கு தெரியும். ஸோ பேசுறப்போ அவங்க அழுகிறது அதெல்லாம் என்னால் கேட்கவே முடியல. அவங்களுக்கு ஒரு கால் அப்படிங்கிறது முழுசா இல்லைங்க. அதாவது முட்டியோட ஒரு கால் அப்படிங்கிறது எடுக்கப்பட்டாச்சு. இன்னொரு காலுமே வெறும் இந்த இரும்பு கம்பிகளை வச்சு செட் பண்ண மாதிரி இருக்கும்ல, ஸோ அதை மாதிரி இரும்பு கம்பிகளால் தான் அந்த கால் இருக்கு. அந்த காலுமே எடுக்கிற சூழல் தான் வரும் அப்படின்னு மருத்துவர்கள் இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபுல்லா கால் ஃபுல்லா நெட்டு போல்ட்டு போட்டு அப்படியே ஏதோ தாக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க. இது போக உடம்பு ஃபுல்லா அவங்களுக்கு காயம். ஏன்னா ட்ரெயின்ல மாட்டி இழுக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு அடிபட்டிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ அவங்க வந்து அரியலூர் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வந்து ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு 10 நாளா இங்கதான், ஒரு 7-8 நாளா இப்போ இந்த மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அவங்க ரொம்ப சிரமமான சூழல்ல இருக்காங்க. என்னால என்னுடைய இது இருக்கும்ல, அதுக்கு என்னால எந்த அளவுக்கு உதவி பண்ண முடியுமோ நானும் முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் கேட்டு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணிட்டேன். இன்னும் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன உதவிகள் அப்படிங்கிறது பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் இந்த உதவிகள்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப சின்னதா இருக்கு. ஏன்னா அடி அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரம். ஒரு கால் இல்லை, கண்ணு தெரியாது, இன்னொரு காலம் இருக்குமான்னு தெரியல, கணவருக்கும் கண்ணு தெரியாது. அப்படிங்கிறப்போ அவங்களுடைய லைஃப் வந்து ஒரு நரகம்னு சொல்லுவாங்கல்ல, அதை நம்ம நேர்ல பார்க்கணும் அப்படின்னா இவங்களுடைய லைஃப்பை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க. உங்களால முடிஞ்சது அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு உதவி அப்படிங்கிறது பெரிய அளவுல தேவைப்படுது. இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியாது அப்படின்னு சொன்னப்பவே நிறைய பேர் உதவி பண்ணீங்க. ஆனா அந்த கண்ணு தெரியாதவங்கள அந்த மனைவிக்கு ஒரு கால் இல்லை, இன்னொரு கால் இருக்குமான்னு தெரியல அப்படிங்கிற சூழல் வந்து என்னால ஏத்துக்கவே முடியலங்க. உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச உதவி பண்ணிட்டு இதுக்கு மேல என்னால முடியாது அப்படிங்கிற சூழல்ல தான் நான் உங்ககிட்ட வந்து நிக்கிறேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். ஏன்னா எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு ஈரம் அப்படிங்கிறது இருக்கும்ல. நன்றி.